எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து மஞ்சளுக்கான அப்டேட் தாங்க கொடுக்க போறேன். மஞ்சள் வந்து எல்லாம் ரெடியாகி வந்துருச்சு. இன்னைக்கு வந்து மஞ்சள் ரேட் என்ன, மஞ்சள் எப்படி சேல்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கறத பத்தி தான் சொல்ல போறோம். அதை பத்தின டீட்டெயில் எல்லாமே எங்க வீட்டுக்காரர் தான் சொல்ல போறாரு. இன்னைக்கு வந்து நான் வந்து குறுக்க எதுவுமே பேச போறது இல்லைங்க. அவரே என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அவரே சொல்ல போறாரு. ஏன்னா எல்லாருமே கமெண்ட்ஸ்ல நீங்க கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கம்மா, அவரே என்ன சொல்றாரோ சொல்லட்டும், அண்ணன் சொல்றதுதான் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதனால அவரே இன்னைக்கு முழுசா பேசி முடிக்கட்டும். அது வரைக்கும் நான் எதுவுமே குறுக்க பேசாம இருக்கேன். சொல்லுங்க, இது உங்களுக்கான நேரம், சொல்லுங்க.
இப்படி கையை வச்சு உட்காரு.
ஐயோ, அப்படிலாம் என்னால உட்கார முடியாது, வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து காட்டில் வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம மஞ்சள் போட்டிருந்தோம். பழைய வீடியோ போடாத விட்ட கேப்பில் அதெல்லாம் நாங்கள் எடுக்கலை முழுசாக. அறுவடை பண்ணது, வேவிச்சது, அதை இது பண்ணதெல்லாம் மில்லில் கொடுத்துருந்தோம். அரைச்சி இது மாதிரி ஒரு ஒரு மூணு நாலு அண்டா இந்த மாதிரி நமக்கு வந்திருக்கு மஞ்சத்தூள். சரி, முதல்ல மஞ்சள் அப்படியே ஒட்டுக்கா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருந்தோம். சரி, போன டைம் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாத்துக்கும் வேணுங்கிறவங்களுக்கு ஆர்டர் பண்ணாங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தோம். எல்லாருமே ரிப்பீட் அவங்க கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, அதுக்காக தான் இந்த டைமும் மஞ்சள் வந்து நாமளே கொடுத்துடலாம் எல்லாத்துக்கும் அப்படின்ட்டு ஒரு யோசனையில் இருக்கோம். இந்த மஞ்சத்தூள் வந்து ஒரு கிலோ நானூறுரூபா, அதுக்கு ஷிப்பிங் சார்ஜு அறுபது ரூபா, ஷிப்பிங் அண்ட் பேக்கிங் ரெண்டும் சேர்த்து. அரை கிலோ வாங்கினா இரநூறுவா, அதுக்கு ஷிப்பிங் சார்ஜு ஐம்பது ரூபா வரும். ஏன்னா அட்டைப்பெட்டி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வந்துடுது, பேக்கிங்கு ப்ளஸ் அவங்க கொரியர் சார்ஜஸ் வருது. அதனால் அரை கிலோ சொல்கிறவங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா பண்ணால் கொடுத்துடலாம். ஒரு கிலோன்னா நானூற்றி அறுபது ரூபா கொடுத்தா கொடுத்துடலாம். அதுக்கு மேலே எவ்வளோ வேணுனாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதிகமாக வேணுனாலும் அவங்களுக்கு என்ன வருது எவ்வளோன்னு கால்குலேஷன் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். அதை வந்து ஜிபே நம்பர் கொடுக்குறோம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ண வாட்டி ஜிபே நம்பர் கொடுக்குறோம். அதில் பணம் போட்டுட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான மஞ்சள் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.
பேசு.
பேசி முடிச்சிட்டிங்களா?
ம்.
ஆ சரி, ஓகே. நீங்க நினைக்கலாம் என்னடா மஞ்சள் வந்து இவ்வளோ விலை சொல்றாங்க அப்படிலாம் கூட நீங்க நினைக்கலாம். ஏன் வந்து இவ்வளோ விலை அப்படின்னாக்கா இது வந்து ஆர்கானிக்கா நம்ம தயார் பண்ணினது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க கடையில வாங்குற மஞ்சள் வந்து நல்லா எல்லோ கலரா இருக்கும். ஆனா அந்த மஞ்சள்ல வந்து உள்ள வந்து நீங்க நார்மலா ஒரு மஞ்சள் கட்டி வாங்கி பாருங்க, உள்ள வந்து டார்க்கா வந்து இருக்கும். அந்த டார்க்னஸ் வந்து அவங்க எடுத்துருவாங்க.
ரெண்
பெரிய மில்லுங்களுக்கு போனுச்சுன்னா
ரெண்டாக உடைச்சிங்களா நடுவில் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும். அது வந்து குர்குமின்.
ஆஹ் அந்த குர்குமின் வந்து எடுத்துருவாங்க. அது வந்து கேன்சருக்கு வந்து நல்ல மருந்து அது. அதனால அதை எடுத்துட்டு மேல இருக்கிற அந்த கோட்டிங்கா இருக்கிற அந்த ம மஞ்சளை மட்டும்தான் அரைச்சி கடைங்களுக்கு வந்து மஞ்சளா கொடுப்பாங்க. அது நம்ம யூஸ் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆனா எங்களை மாதிரி வந்து காட்டுல சே அறுவடை பண்ணி நாங்க அப்படியே அரைச்சி கொடுக்குறவங்க வந்து அந்த குர்குரேன்லாம் எடுக்க மாட்டோம். நாங்க அந்த மஞ் அந்த கருப்பாக்குறதெல்லாம் எடுக்க மாட்டோம். நாங்க அந்த ப்ராசஸ் எல்லாம் எங்களுக்கு செய்ய தெரியாது. அதனால நாங்க அப்படியே போட்டு அரைச்சு கொடுப்போம் நாங்க. அதனால இந்த மஞ்சளை நம்ம யூஸ் பண்ணும்போது இது நமக்கு மெடிசனாவும் யூஸ் யூஸ் ஆகும். இதுதான் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. அதனாலதான் இந்த மாதிரி ஆர்கானிக் பொருள் வாங்கும் போது கொஞ்சம் விலை கொடுத்து தான் வாங்க வேண்டியதா இருக்குது. அது அதனாலதான் கொஞ்சம் விலை, சரிங்களா? அப்புறமேட்டு என்ன சொல்லணும்னு நினைச்சேன்,
இதில் இந்த கலரே பார்த்தீங்களா, நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஆஹ்
இது வந்து இது வந்து லைட்டாக லைட்டாக உங்களுக்கு எல்லோயிஷ் மாதிரி லைட்டாக இருக்கும். அது மேலே இருக்கிற அந்த லேயர் கட் பண்ணி நீங்கள் மஞ்சளே உடச்சி பார்த்தீங்களா, அந்த மேலே இருக்கிற லேயருக்கான கலர் மட்டும் இருக்கும். ரெண்டாவது இப்போல்லாம் நிறைய கெமிக்கல்ஸ் தான் கலக்கிறாங்க கலருக்காக. அது மாதிரி இருக்கிறதோட நிறைய அதிக வியாதியை கேன்சர் உருவாக்கிடுதுங்கிறாங்க. நாம் உருவாக்காத தடுக்கிற மருந்து மஞ்சள்லையே அது கலரை கலந்து கேன்சர் உருவாக்க உருவாக்குற அளவுக்கு இன்றைக்கி கார்பரேட் நிறுவனங்கள்லாம் போயிடுச்சு.
அப்புறம் இன்னொன்னு, இந்த மஞ்சளை வந்து நம்ம கலக்கி நம்ம முகத்துக்கும் பூசிக்கலாம். இந்த மஞ்சள் நமக்கு முகத்துல பூசினாலும் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது, எரிச்சலும் எடுக்காது. ஏன்னா இது வந்து ஃபுல்லா மஞ்சள் அரைக்கிற மிஷின்ல மட்டுமே கொடுத்து நாங்க அரைச்சிருக்கிறோம். அதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு எரிச்சலும் வராது. ஆனா எனக்கு கடையில இருக்கிறது வாங்கி பூசுனா மஞ்சள் எரியுமோ என்னவோ எனக்கு தெரியல. ஆனா இது எங்க பொண்ணுங்க வந்து முகத்துக்கு பூசிக்கிறாங்க. நீங்களுமே பூசி யூஸ் பண்ணி பாருங்க, சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு அரை கிலோ இருந்தாலே போதுமானதா இருக்கும். அதனால தேவைப்படுறீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதிகமா வாங்குறீங்க ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கோங்க, எதுவுமே ஆகாது. நாங்க அப்படிதான் வருஷம் கண்டா ஒரு ட்ரிப் அரைச்சி அரைச்சி இதே தானே வச்சுக்கிறோம். அதனால தேவைப்படுறீங்க டிஎம் பண்ணுங்க, வாங்கி ஒரு நல்ல பொருளை பயன்படுத்துங்க. ஓகே, சரி, இதை அவர் பேக் பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து சடோன் எங்க வீட்டில். அதனால இன்னைக்கு எனக்கு என்னென்ன வேலை அப்படின்னாக்கா, அந்த தொட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். செடி வைக்கிறதுக்கு தொட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து எல்லாம் மண்கலவை கலந்து செடிங்களை வைக்கிறது தான் எனக்கு என்னோட வேலை. இவரோட வேலை இன்னைக்கு ஃபுல்லா உட்காந்து பேக் பண்றது தான் வேலை.
பேக்கிங் பண்ணிடுறோம். ஆர்டர் எல்லாருமே கொடுங்க. உங்களுக்கு நாங்கள் பேக் பண்ணி ஆர்டர்ஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணி அனுப்புறதுக்கு ஒன் வீக் ஆகிடும். அந்த ஒரு வாரத்துக்குள்ளே ரொம்ப நம்ம அன்பு நண்பர்கள் அடிக்கடி மெசேஜ் போடுறாங்க, ஐயோ எனக்கு இன்னும் வரல இன்னக்கும் வரலன்ட்டு. கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்களும் ஆள்லாம் இல்லை, நாங்களே பேக் பண்ணி
யா ஆளெல்லாம் யாருமே கிடையாதுங்க. அதுக்காக தான் இந்த வாட்டர் ஆப்பிள் கூட நாங்கள் வந்து யாருக்குமே கொடுக்கல. யாரையுமே ஆள் வச்சுலாம் செய்யறதுக்கு இல்லை, எல்லாம் நாங்களே செய்யறதுனால மற்ற வேலைகளையும் நாங்கள் பார்க்கணும், இந்த வேலையும் பார்க்கணுங்கிறதுனால தான் செய்ய முடியாமல் போனதுனால தான் கொடுக்கல நாங்கள்.
அட்ரஸ் எழுதி.
அதனால இது நாங்கள் கட்டாயம் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதனால கொஞ்சம் டைம் கொடுங்க. எல்லாருதுமே ஆர்டர் ஒட்டுக்கா வாங்கி ஒட்டுக்கா பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சி விட்றோம். சரிங்களா? ஓகே. எல்லாருக்குமே அவங்க வீடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு என்னோடய வீடு ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா எங்கள் வீட்டுக்குள்ளார எப்போவுமே இந்த மாதிரி சிட்டுக்குருவிங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளாரையே விளையாண்டுட்டு இருக்குங்க. அது எவ்வளோ பேருக்கு கொடுப்பனை இருக்குதோ என்னவோ தெரியல. எனக்கு ஆண்டவன் அந்த மாதிரி ஒரு கொடுப்பனை கொடுத்து வச்சுருக்கான். பார்த்தீங்களா எப்படி வந்து சிட்டுக்குருவி, ரெண்டு குருவிங்க ஒரு வாரமாகவே இங்கேயே இருக்குதுங்க. ஒரு வாரமாக வந்து வீட்டுக்குள்ளாரையே அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு என்னோட ரூமில் வந்து கூடு கட்டுறதுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. நல்லா போகிறாங்க வராங்க, நல்லா ஜாலியாக வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் திரியிறாங்க. எங்கடா ஃபேனில் இது மாட்டிக்குவாங்களோ அப்படின்னு நினச்சாக்க கரெக்டாக ஃபேன் இல்லாமல் மாட்டாமல் அது கச்சிதமாக அதுக்கு தகுந்தபடி சுற்றி வந்துடுறாங்க. நம்ம கீழே சமையல் கட்டில் வேலை பண்ணிட்டு இருந்தாலும் இந்த குருவிங்களோட சத்தம் வீட்டுக்குள்ளார கேட்டுக்கிட்டே இருக்குது. அதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு எங்கள் வீடு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த சத்தம் வந்து வேற எந்த வீட்டுக்கு போனாலுமே கேட்கறது கிடையாது இல்லைங்களா? அதனால தான் வந்து ஒரு நாள் கூட போய் வேற வீடுங்களில் போய் என்னால் இருக்கவே முடியறதில்ல. எத்தனை பேர் வீடுங்களில் இந்த மாதிரி சிட்டுக்குருவி வந்து வீட்டுக்குள்ளாரையே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. நம்ம எல்லாருமே வந்து ஹைஃபை கொடுத்துக்கலாம், அதுக்காக தான் கேட்குறேன். சரி, ஓகே. இது ஒன்று மட்டும் இல்லை, இன்னொன்று மேலே இருக்காங்க, மேலே ஒருத்தர் இருக்காங்க, ஜோடியாக தான் வந்து திரியிறாங்க வீட்டுக்குள்ளார. சரி, நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு இங்கேக்கும் அங்கேக்கும் அலமோதுறாங்க, நம்ம போயிடலாம். கீழே பார்த்தீங்களா எத்தனை குப்பையை பிடிச்சிக்கிறாங்கன்னு. இங்கேயே இருந்து வாசம் பண்ணி வாசம் பண்ணி வெறும் ஆய் புழக்க புழக்கையாக பிடிச்சிருக்கிறாங்க. எல்லாம் இன்னைக்கு சுத்தம் பண்ணி விடலாம். சரி, நான் போகிறேன், நீ ஒன்றும் சத்தம் போடாத, பயந்துக்காத. நான் சொன்னேன் இல்லைங்களா எங்கள் ரூமுக்குள்ளே இருக்கிறாங்கன்னு. பார்த்தீங்களா இங்கே இருக்காங்க பாருங்க, மேலே எட்டி எட்டி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே தான் இப்போ கூடு கட்டுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஹஸ்பண்டுன்னு தெரியல, ஒய்ஃபுன்னு தெரியல, இங்கே இருக்காங்க. ஒருத்தர் மேலே இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுற சேட்டை கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க இவங்களாம். பிள்ளைங்க இல்லாத குறை இவங்க வந்து தீர்த்து வச்சிடுறாங்க எனக்கு. சத்தத்தை பார்த்தீங்களா? சரி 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 சரி, கட்டுங்க கட்டுங்க கூட்ட.
வாங்கிட்டு வந்த அன்னைக்கே வச்சுருந்துருக்கணும். அடுத்த நாள் கூட வச்சுருந்துருக்கலாம். வைக்காமலே விட்டுட்டேன். அப்படியே பராமரிக்காமல் விட்டவும் அப்படியே பாருங்க, இதெல்லாம் அழுகி போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த அந்த பெரிய செடி அதான் இருக்கிறதே விலை அதிகமாக வாங்கியிருந்தேன், அதுவே அழுகி போயிடுச்சு. தண்ணியை வெளில வச்சு இவங்கெல்லாம் ஊற்றி ஊற்றி விடவும் இப்படி ஆயிடுச்சு. எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டாங்க. அதனால தான் இதுக்கு மேலே விட்டால் செடி செத்து போயிருந்தேன். இன்றைக்கெலாம் இதனோட வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணி தண்ணி விட்டோமா போதும்னு தான் சொன்னாங்க. திலகாட்டை முக்கியமாக சொல்லி வச்சிடணும், திலகா தண்ணியே ஊற்றாத தயவு செஞ்சு அப்படின்னு. எல்லாம் பிச்சுட்டு போயிடுச்சு. அது என் தொட்டி தண்ணி. அவ்வளோதாங்க. இந்த நாலு செடியும் வச்சு கொண்டு போய் தண்ணி கொஞ்சமாக விட்டு உள்ளே கொண்டு வச்சிடலாம். ஓகே, இதுதான் வந்து பாதி அழுகிருச்சு. அப்படியே தண்ணி நிறையா வச்சதுனால பரவாயில்ல வைக்கிறேன். ரெண்டு செடி பிடுங்கி இதில் வச்சுட்டேன் இந்த தொட்டியில். அது சின்ன சின்னதாக இருக்குது வச்சுட்டேன். பாதியை பிடுங்கி அதில் இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன். எதுவும் இனிமேல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இதை இப்படி இங்கே வச்சிடலாம். அதான் நான் என்ன நினைக்கிறேன், எங்கள் வீட்டுக்கார் வந்து உண்மையான பாசத்தோடு வாங்கி கொடுத்தாருன்னா இந்த செடி வந்து பொழைச்சிக்கும். எங்கள் வீட்டுக்கார் ஐயோ கேட்டாலே இந்த இவ அப்படின்னு சொல்லிட்டு சிரமத்தில் வாங்கி கொடுத்துருந்தாருன்னா உண்மையாலும் செத்து போயிடும். பார்க்கலாம் செடி சாகுதா பொழைக்குதான்னு. அப்போ எங்கள் வீட்டுக்காரருடைய பாசம் என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும். ஐநாருக்கு வர சிரிப்பே தாங்க முடியல. ஏண்டா ம் ஆனால் வாங்கிக்க வாங்கிக்கோன்னு பாசமாக தான் சொன்னார். பார்க்கலாம் அவருக்காகவாது பிழைக்குதானே. ஆ ஓகே, அவ்வளோதான். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு உள்ளே கொண்டு வச்சிடலாம். ம் டேய் விகாஸ் வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குது.
என்னது
இப்படி வந்து உட்காரு. இதுதான் சர்ப்ரைஸ்.
என்னது?
திறந்து தான் பாரு, அதுக்குள்ளேயே உனக்கு கஷ்டமா இருக்குது.
ஏய் சென்ட்டுமா? என்ன பிராண்டு?
உனக்கு அக்கா, உங்க அக்கா வந்து கிஃப்ட் பண்ணியிருக்கா ரக்ஷாபந்தனுக்கு.
ஏய் இது இந்த விஸ்காட்டி பிராண்ட். இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது? கிங்ஸ் கலெக்ஷனு.
அது எங்கேயோ அவ வந்து இந்த பிராண்டு சூப்பரான பிராண்டு அப்படின்னு சொல்லிட்டு இதுல வாங்கி கொடுத்துருக்குறா.
ம் அஜய்னா கூட இதான் யூஸ் பண்ணுறாங்கம்மா. ம்
இது வந்து போட்டாலும் நல்லா சூப்பரா வாசம் அடிக்குமாமே.
ம் ஒன்று ப்ளூ ப்ளூ ஓஷன் ஒன்று, அப்புறம் ஒன்று இது இம்ப்ரையல் ஆடியோ.
இதுல போய் நாலு ஃபிளேவர் இருக்குது. ம் நல்லா வாசிடா.
எனக்கு தெரியல அது.
வாசிக்க தெரியலையா?
ம் இது இது டியோ மாதிரி இருக்கு.
அப்ப நான் ஒண்ணு
கிளப் லெஜண்ட் எம்விபி.
ஆஹா எம்விபி. ஆமாண்டா, எம்விபி ஒண்ணு. அதுக்கப்புறம்
எனக்கு இதில் ஒரு ஃப்ளேவர் அஜய்னா வீட்டில் இருந்துச்சு, ப்ளூ ஓஷன்ட்டு, அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ப்ளூ ஓஷனா. இது என்ன?
அது இம்பீரியல்
இம்ப்ரியல் ஓட்.
கை நிற்கிறத.
சூப்பரா நாலு ஃபிளேவர் இருக்குது.
அது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல
ஆமாண்டா, சூப்பரா வாசம் அடிக்குது. சூப்பரா இருக்குங்க உண்மையாலுமே. பிராண்ட், இந்த பிராண்ட்ல வந்து வாங்குறது உண்மையாலுமே ரொம்ப சூப்பரா இருக்குது. விஸ்கான்டி கிங்ஸ் கலெக்ஷன்ஸ்.
கலெக்ஷன்.
இது மாதிரி
இத்தாலி இத்தாலி
இது மாதிரி வந்து நீங்களுமே வந்து உங்க தம்பிக்கோ இல்ல உங்க அக்காக்கோ இது மாதிரி யாருக்காவது நீங்க வந்து அப்பாக்கா யாருக்கு வேணாலும் நம்ம கிஃப்ட் பண்ணலாம்.
உங்க அப்பாவுக்குலாம் வாங்கி கொடுக்கலாம். ம்
இவ வந்து வர்ஷா வந்து தம்பிக்கு வந்து அவ ரக்ஷாபந்தனுக்கு வாங்கி கொடுத்துருக்கிறா. ஏன்னா சென்னையில இந்த ரக்ஷாபந்தன் நல்லா சிறப்பா கொண்டாடுறாங்க இல்லைங்களா, அதுக்காக வாங்கி கொடுத்துருக்கிறா. இப்ப ரீசெண்டா வந்து அவங்க அப்பாவுமே வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னாக்கா நம்ம வேர்வை வருது இல்லைங்களா, வேர்வை வந்துச்சுனாக்கா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும்.
வேர்வை.
அது ஒரு தனிப்பட்ட ஸ்மெல் ஒரு மாதிரி வரும். அந்த மாதிரி ஸ்மெல்லாம் வராம இருக்கிறது தான் இந்த மாதிரி பர்ஃபியூம் எல்லாம் வந்து பூசிக்கிறது. நம்ம சும்மா லைட்டா தடவனமாவே அந்த மாதிரி வாசம்லாம் வராம இருக்கும். அதனால இப்ப ரீசெண்டா தான் விகாஸ் இந்த மாதிரிலாம் தடவறதுக்கு ஆசைப்பட்டு தடவ ஆரம்பிச்சிருக்கான். அதனாலேயே இந்த மாதிரி கிஃப்ட் பண்ணிருக்கான்னு நினைக்கிறேன் நானு. இதே மாதிரியே நீங்களும் வந்து யாருக்காவது கிஃப்ட் பண்றதோ இல்ல நீங்களே வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த இது இது வாங்கும் போது வந்து வர்ஷா பிப்டீன் அப்படின்னு சொல்லி ஒரு Coupon Code போட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பிப்டீன் பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அதே மாதிரி இதனோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறீங்க செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே, சூப்பரான கிஃப்ட் தம்பிக்கு அடிச்சுட்டான்.
ம் இந்த வருஷம் ஃபுல்லாக இதை வச்சு ஓட்டிடலாம்.
நீ என்னடா செய்ய போற ரக்ஷாபந்தனுக்கு? அவங்க ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் நீங்க ஏதாவது கொடுக்கணும்டா தம்பி.
நான் என்ன கொடுக்குறது? ஆ நன்றிக்கா, இதுதான் என் கிஃப்ட்டுக்கா. நன்றி சொல்றேன். என் கிஃப்ட் இத்தனை வருஷத்துல எனக்கு கிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஆமா,
ஒரே சிம்பிளா ஒரு பதில், நான் உங்களுக்கு தம்பியா பிறந்ததே கிஃப்ட்டுக்கா. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். உண்மை உண்மைதான்டா. நீ அவங்களுக்கு தம்பியா பிறந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்.
ஆமா, எத்தனை வருஷமா அடி வாங்கிட்டு இருக்கேன், அதனால தம்பியா பிறந்ததும் கிஃப்ட் தான் எங்களுக்கு.
சூப்பர், ஓகேங்க.
நம்ம விகாஸ் தம்பி காட்டினது விஸ்கான்டி கிங்ஸ் கலெக்ஷன் தாங்க. நல்லா க்ளோஸ்அப்பில் காட்டாமல் விட்டுட்டான். அதனால தான் சரி நாம் ஒரு ட்ரிப் க்ளோஸ்அப்பில் காட்டிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டினேன். நாலு ஃப்ளேவர் கொடுத்துருக்காங்க. நாலுமே ரொம்ப வித்தியாசமாக தாங்க இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான ஃப்ளேவரில் தான் இருந்துச்சு. தேவைப்படுறீங்க கட்டாயமாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள்.
இன்னைக்கு வந்து லஞ்சு வேலை ரொம்ப பெருசாலாம் எதுவும் இல்லைங்க. ஏன்னாக்கா அவர் வந்து சேலம் போயிட்டாரு, எனக்கு வந்து லஞ்சு வேண்டாம் அப்படின்ட்டாரு. அவங்க இருந்தாதான் நம்ம லஞ்சு அது இதுன்னு செய்வேன் நான். அவர் இல்லாட்டினா ஏதாவது இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு அப்படி விட்டுருவோம். இப்போ எனக்கும் திலகாக்கு மட்டும்தான் இப்போ லஞ்ச் செய்யணும். அதனால வந்து சவு சவு காய் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு ஒரு கூட்டு ஒன்று செஞ்சுக்கலாம். தயிர் கொஞ்சம் இருக்குது போதும், இது ரெண்டு இருந்தாலே போதும், நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு எனக்கு அவர் வெளியில போயிட்டாருன்னொடனே ஒரே சந்தோஷம். ஏன்னாக்கா இன்னைக்கு ஃபுல்லா போய் காட்டு வேலை கொஞ்சம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. காலையிலிருந்து மணி ஒன்றாகி போச்சு. இது வரைக்குமே வந்து போய் காட்டில் அந்த பெரியவர்கிட்ட வந்து எனக்கு என்னென்ன செடிங்க நடணும், என்னென்ன விதைகள்லாம் ஊனணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இன்ன வரைக்கும் அவர்கிட்ட எனக்கு வாங்க வேண்டிய வேலை எல்லாம் சொல்லி வாங்கிக்கிட்டேன். நட வேண்டிய செடியெல்லாம் நட்டுட்டேன். எல்லாம் நட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ போய் குளிச்சுட்டு வந்திருக்கிறேன். அதனால இப்போ வந்து சிம்பிளான ஒரு கூட்டு மட்டும் செஞ்சுட்டு இப்போ சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அந்த கூட்டு எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன். ஏன்னா என்ன மாதிரியே வந்து சிம்பிளாக ஏதாவது ஒரு நாள் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்களே நீங்களும், அந்த டைமில் இந்த மாதிரி வந்து ஒரு சிம்பிள் கூட்டு ஒன்று செஞ்சுருங்க. சரிங்களா? இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
நான் சொன்ன மாதிரியே வேணுங்கிற பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிட்டோமாக்கா நமக்கு ரொம்ப ஈஸியான வேலை தாங்க. இப்போ பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு போட்டுட்டேன். கம்மியாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால ஒரு கப் போட்டேன். இதில் வந்து சவ் சவ் ஒரே ஒரு காய் தாங்க, அதை கட் பண்ணிக்கிட்டேன். அதை இது கூட சேர்த்திக்கலாம். அடுத்த கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கு வெங்காயம் உரிக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் தக்காளி பழம் இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மசாலா மட்டும் அரைச்சி ஒன்றே தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றினோமாக்கா வேலை முடிஞ்சுது. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் இது அரைக்கிறதுக்கு இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். அரைக்கிறதுக்கு என்ன நான் போடுறேன்னு கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்குங்க. ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள் காரத்துக்கு சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு, இது வந்து கெட்டித்தன்மை அடையிறதுக்காக வேண்டி நம்ம அரிசி மாவு சேர்த்துறோம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறம் ரசப்பொடி, இது ஸ்மெல்லு நல்லா வாசமாக இருக்கும். நம்ம தேவைப்பட்டால் போடுங்க, இல்லாட்டினா விட்டுருங்க. ரசப்பொடி நம்ம எல்லாமே சேர்ந்து அரைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால ரசப்பொடி போட்டிருக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம இந்த தேங்காயை அரைச்சி இது கூட நம்ம இந்த பருப்பு கூடயே சேர்த்து குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோமாக்கா நமக்கு கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இப்போ இது கூட உப்பு சேர்த்தணும். இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளார அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த தேங்காவை நம்ம அரைச்ச தேங்காய் இது கூட சேர்த்திக்கலாம் பருப்பு கூடய. இந்த கூட்டு வந்து கூட்டு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நிறைய விதத்தில் செய்வாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த டேஸ்ட்லேயும் ஒரு ட்ரிப் செஞ்சு பாருங்கள் இந்த மாதிரியும். அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நமக்கு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. நான் குக்கர் விசில் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன் எப்படி இருக்குது குழம்புன்னு. இன்னைக்கு காலையில் எங்கே ஊர் சுத்த போணுச்சுன்னு தெரியல. காலையில் சாப்பிட்றதுக்கு வரல. இப்போ வந்து மணி ஒன்றரை மணிக்கு இந்நேரத்துக்கு வந்துட்டு சோறு போடுறேன்னு நிற்கிது. அந்த அண்ணன் தான் அசர விடாமல் கத்திக்கிட்டு வயிற்றுல ஒன்றுமே காணோம். திலகா இதுக்கு பால் கொண்டு ஊற்று, இதுக்கு சாப்பாடு கலந்து ஓடுது இப்போ குடு குடுன்னு. சாப்பிடு சாப்பிடு.
அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. மூணு விசில் விட்டு நான் எடுத்துட்டேன். கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. இப்போ சாப்பிட வேண்டியதுதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து செடி விதைகள் தான் ஊனுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே வெண்டை, அந்த கடைசி வரைக்கும் வெண்டை செடி ஊனிட்டேன். இதில் தான் வந்து என்ன வெண்டைனாக்கா மாட்டுக்கொம்பு வெண்டை, வெள்ளை கலர் வெண்டை, அதுக்கப்புறம் சிகப்பு வெண்டை, அதுக்கப்புறம் யானை தந்த வெண்டை. இந்த நாலு ரகம் வந்து இந்த லைனில் ஊனியிருக்கிறேன் இன்னைக்கு. ஏன்னாக்கா நம்ம சுந்தர்கிட்ட வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த வெண்டை எல்லாத்தையுமே ஊனிட்டேன். அடுத்தது இந்த சைடு, இந்த சைடு வந்து நம்ம செடியில் இருந்துச்சு இல்லைங்களா, அதில் விழுந்து முளைச்ச செடி கத்திரி செடிங்களையே பிடுங்கி இந்த கத்திரி செடிங்களை நட்டுட்டேன். இதில் முள்ளு கத்திரி, அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எண்ணெய் கத்திரியை குழம்பு வைக்கிற கத்திரி, இது மட்டும் தான் ஊனியிருக்கிறேன். இன்னும் வந்து வெங்கேரி கத்திரியும் சேலம் முள்ளு கத்திரியும் இன்னும் விதை போட்டு தான் அதை முளைக்க வச்சு நான் வந்து நடணும். அதனால் அது இன்னும் நடவு செய்யலை. இந்த ரெண்டு ரகம் தான் நட்டுருக்கிறேன். அடுத்து வந்து இந்த வாய்க்காலில் வந்து என்ன நட்டுருக்கிறேன்னாக்கா, நான் பாதி வந்து கொத்தவரங்காய் நட்டுட்டேன், பாதி வந்து முள்ளங்கி நட்டுருக்கிறேன். இது ரெண்டு நட்டாச்சுங்களா. வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை மட்டும் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். எடையடையே பச்சை மிளகா வச்சுருக்கிறோம். பச்சை மிளகா முழுசாவே நம்ம மஞ்சள் காட்டுக்குள்ளாரே வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அந்த தளவில் வந்து மஞ்சள்னா இந்த இந்த லைன்ல இந்த இடத்துல வந்து பச்சை மிளகா நட்டுறலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இப்போ கடைசியாக அவர்கிட்ட என்ன கொடுத்துருக்குறேன் அப்படின்னாக்கா பாலாக்கீரை விதை கொடுத்துருக்குறேன். ஒரு லைன் மட்டும் பாலாக்கீரை விதை ஊனிருங்கண்ணா, நமக்கு தேவைப்படும் போது கீரையை பறிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு நாளைக்கு தான் வந்து, ஏன்னா இன்னைக்கு ரொம்ப வேலை செஞ்சுட்டோம், ரொம்ப டயர்டாயிட்டேன், எனக்கே ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால நாளைக்கு வந்து இந்த காலி இடங்களை கொஞ்சம் பாத்தி பாத்தியாக கட்டி விட்டு சிறுகீரை, அப்புறம் செங்கீரை, அந்த மாதிரி கீரை ஐட்டங்களை இந்த லைனில் கொஞ்சம் போட்டு விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இது பிரண்டை, இது வந்து தட்டையாக இருக்கிற பிரண்டை, அப்புறம் உருண்டை பிரண்டை, ரெண்டு பிரண்டை எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டு பதியம் போட்டு வச்சிருந்தேன். போகிற இடங்களை கொஞ்சம் கொஞ்சம் பிச்சுட்டு வந்து அதை கவரில் போட்டு வச்சேன். இது எங்கேயாவது நட்டு விட்டுருங்கண்ணா, நமக்கு வேணுங்கிறப்ப பறிச்சிக்கலான்னு சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை போய் நான் ஊனி விட்டு வருவார், ஏதாவது வேலி பக்கத்தில் ஊனி விடுங்க அப்படின்னு. அடுத்ததா இது வந்து நல்ல டார்க் பிங்க் கலரு டிசம்பர் செடி. இது திலகா கொண்டு வந்து கொடுத்தா அப்படி அதையும் ஒரு கவரில் போட்டு வளர்த்துனேன். அது நல்லா வளர்ந்துருச்சு. இந்த டைம் மழைங்கிறதுனால வச்சுட்டுமாக்கா நல்லா வந்துடும். அதுக்கு தான் இப்போ கொண்டுட்டு போய் இதையும் வைக்க சொல்கிறேன். அங்கேருந்து கொண்டு வரும் போதே இந்த ஒட்டு செடி இருந்துச்சு பாருங்க. இது பாருங்க துக்குளியூன்னு இருக்கும், இந்த ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல. இது அப்படியே செடி ஃபுல்லாக படர்ந்து போயிடும். இந்தா செடிக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இது ஒட்டுண்ணி. இது இது இருந்துச்சுன்னாவே எல்லா செடியும் துக்குளியூன்னு நம்ம போட்டோமா கூட அப்படியே படர்ந்து வந்துடும் இது. ஓகே, இதையும் போய் நம்ம நட சொல்லிடலாம். இன்னைக்கு எல்லாமே செடி நடுறதே தான் வேலையாக போயிடுச்சு எனக்கு.
அவ்வளோதாங்க. இன்னைக்கானா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. எல்லாம் எனக்கு பிடிச்ச செடிங்க எல்லாம் நட்டுட்டேன், பரவாயில்ல அப்படிங்கிறது எனக்கு ஒரு பயங்கர சந்தோஷம். அப்புறம் அந்த கூட்டு குழம்பு சாப்பிட்டேன், உண்மையுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கட்டாயமாக நீங்கள் ஒரு ட்ரிப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா நல்லா இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. வெங்காயமும் தேவையில்லை, தக்காளியும் தேவையில்லை, இதெல்லாமே தேவையே இல்லை இல்லைங்களா? அதனால் ஈஸியான குழம்பா இருக்குல்ல, அதனால் கட்டாயமாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா கட்டாயம் லைக் பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய். நான் போய் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, போய் பார்க்க போறேன்.
kaakaikutom art and கிராஃப்ட்ல நீங்க ஜாயின் பண்ண ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. இதுல அஞ்சுல இருந்து பதினஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆன் ஒன் கிளாஸஸ் அவைலபிளா இருக்கு. அதர் கண்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, வாட்ஸ்அப்ல உங்க குழந்தைங்களோட நேமும் ஏஜும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாங்க டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். Thank you.